நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. எபேசியர் ரெண்டு நான்கிலிருந்து எட்டு முடிய. ஆனால் கடவுள் மிகுந்த இரக்கமுடையவர். அவர் நம்மீது மிகுந்த அன்பு கொண்டுள்ளார். குற்றங்களின் காரணமாய் இறந்தவர்களாய் இருந்த நாம் அவ்வன்பின் மூலம் இணைந்து உயிர் பெற செய்தார். நீங்கள் மீட்கப்பட்டிருப்பது அந்த அருளாலேயே. இயேசு கிறிஸ்துவோடு இணைந்த நிலையில் நாம் அவரோடு உயிர்த்தெழவும் விண்ணுலகில் அவரோடு அமரவும் செய்தார். கிறிஸ்து இயேசு வழியாக கடவுள் நமக்கு செய்த நன்மையையும் அவரது ஒப்புயர்வற்ற அருள்வளத்தையும் இனி வரும் காலங்களிலும் எடுத்து காட்டுவதற்காகவே இவ்வாறு செய்தார். நீங்கள் அந்த அருளாலேயே நம்பிக்கையின் வழியாக மீட்கப்பட்டிருக்கிறீர்கள். இது உங்கள் செயல் அல்ல, மாறாக இது கடவுளின் கொடை. சிந்தனை. கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொள்வதற்கு முன் மனிதர் பாவத்திற்கு அடிமைகளாகி இறைவனிடமிருந்து விலகி நின்றனர். இறைவனது உறவிற்கு செத்தவராக இருந்தனர். யூத திருச்சட்டத்தால் அவர்களுக்கு வாழ்வு கொடுக்க இயலவில்லை. ஆனால் கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலும் அவரது விண்ணேற்பும் அவர்களுக்கு வாழ்வு கொடுத்தது மட்டுமல்ல, கிறிஸ்துவோடு அவர்களை உயிர்ப்பித்து அவரது வாழ்வில் பங்கு பெறும் பேற்றை அவர்களுக்கு அளித்தன. இனி வரும் காலம் என்பது இயேசு கிறிஸ்து விண்ணகத்தில் இறைவனின் வலப்பக்கம் அமர்ந்ததிலிருந்து தொடர்ந்து வரும் காலத்தை இது குறிக்கிறது. இறைவனது அருள் வரம் அதிகம் அதிகமாக இறை மக்களுக்கு வெளிப்படுத்தப்படும் காலமாக இருக்கலாம், இருக்கும். மீட்பு என்பது கடவுளுடைய செயல். அது அவரது தனிப்பட்ட கொடை. அது மனித செயலால் நிகழ்வது அல்ல என்பது இங்கு வலியுறுத்தப்படுகிறது. இக்கருத்தை அடிப்படையாக கொண்டு மனித மீட்பில் தனி மனிதருக்கு எந்த பங்கும் இல்லை என்பதை வலியுறுத்துகிறது. எனவே நம் ஆண்டவரின் வார்த்தைகளுக்கு செவிமடுத்து அவற்றை நம் வாழ்வில் கடைபிடித்து வாழ்வோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.